என்றைக்கும் என்றைக்கும் நீ எந்த நெஞ்சத்தில் இன்பத்தை வர்ணிக்கும் உன் இல்லம் சொர்க்கத்தில் என் மகன் காவிய நாயகனே, என் மகன் தேசத்து காவலனே.
சொல்.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நச்சு இட்லி தோசை அப்பளம் மப்பளம் வெண்டைக்காய் முள்ளங்கி சோரக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி மப்பளம் சேத்தப்பழம்
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ம் ம்
முட்டை
ம் பேச.
அப்பளம்
தக்கா தக்காளி ஒன்றரை கிலோ நூறுரூவா இரு.
ஆப்பிள் தக்காளி
ஒரு கிலோ பூண்டு நூறுரூவா, நாலு கிலோ வெங்காயம் நூறுரூவா, ஒன்றரை கிலோ தக்காளி நூறுரூவா.
தக்காளி நூறு ரூபா
தக்காளி விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
நூறு ரூபா.
நூறுரூவா நூறுரூவா. அதாவது இவனுக்கு எப்போ சனிக்கிழமை சனி தான் சேவ் பண்ணுவேன். இன்னைக்கு வியாழக்கிழமை. இங்கே கொஞ்சம் பாருங்கள், நிறைய தாடி வளர்ந்துச்சு. அது தான் பண்ணலான்ட்டு. ஏய் நக்கறான் பாருங்க, நக்கறான் எப்படி பண்ணுறது சொல்லுங்கள். இன்றைக்கும் என்றைக்கும் என்ன பார், ஒரு பிரதர் ஷேவிங் செட்டு கொடுத்தாரு. அது இது கொஞ்சம் கர்றன்னு முடி வலிக்குது, அவனுக்கு செட் ஆகலை. ஓல்ட் is கோல்டுன்னு எப்பவுமே சூரிக்கு அதே தான். ஓகே ஓகேவா?
நீ இன்னைக்கு மண்டை சாதிக்கு
ஆ திரும்ப
இன்னைக்கு மண்ணை சாதிக்கு இல்லை முள்ளில்ல
இல்லை இல்லை, யார் மூளை இல்லை உங்களுக்கா? கழுத்துக்கு
சின்ன மச்ச முள்ளில்ல
கழுத்துக்கு. அதாவது
இன்னைக்கு முள்ளில்ல சின்ன மச்ச சின்ன மச்ச முள்ளில்ல.
சூரி கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சூரி? ஆமாம், அவர் அமெரிக்கா வேலை சரி, அவருக்கு மூணு இல்லையா? ம் ஏன்னா எனக்காக எனக்கே கண்ட மூணு இல்லைன்ட்டான்.
புது பிளேட்டால் ஈஸியாக வந்துடுது.
பாபு தோணு.
அப்புறம் ப்ரோக்ராம் எத்தோட எனக்கு எப்போன்னு கேட்டிருந்தீங்க. நாளைக்கு ஒன்று இருக்குது, பட் கன்ஃபார்ம் ஆகலை. இன்றைக்கி நம்ம ஏரியாவில் ஒரு ப்ரோக்ராம், பட் நம்மளுக்கு கூட மாட்டாங்க. வெறும் இன்னிசை கச்சேரி. இன்னிசை கச்சேரியில் போய் நான் என்ன பண்ணுறது? ஆர்டர் பாடல்னா நான் போய் பண்ணுவேன். நம்ம ஏரியாவில் இன்றைக்கி
ஐயோ மூடு மூடனே.
என்னாச்சு? எது நான் இந்த அத்தலை தரேன் தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது மூடனே.
அதாவது இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி இருந்துச்சுன்னா நான் நல்லா ஜாலியாக பண்ணுவேன். இல்லை இன்றைக்கி இன்னிசை கச்சேரி. ஆனால் இப்போ சென்னை பொறுத்தவரை நிறைய இடத்துல இன்னிசை கச்சேரி தான் வைக்கிறாங்க. ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி எங்களை மாதிரி ஆளுங்க கொஞ்சம் பொழைப்பு கிடைக்கும். நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன், உங்களுக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் பிடிக்குமா, இன்னிசை கச்சேரி பிடிக்குமான்ட்டு. இன்னிசை கச்சேரிக்கும் போலீஸ்கிட்ட பர்மிஷன் ஆகணும், ஆடல் பாடல் நிகழ்ச்சி போலீஸ் பர்மிஷன் ஆகணும். நைட்டு பத்து மணிக்கு தான் பர்மிஷன் தருவாங்க. ஏன் தெரியல, எங்கள் ஏரியாவில் மட்டும் அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி வைக்க மாட்டேங்கிறாங்க. பழவேற்காடு எவ்வளோ ஒரு இன்டீரியர் ஏரியா, பழவேற்காடு, கொருக்குப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, பல்லாவரம், பல்லாவரத்தில் கூட ஆடல் பாடல், தாம்பரம், தாம்பரம் இங்கே தான் இருக்குது. அதில் போய் ஆடல் பாடல் நிகழ்ச்சி பண்ணிட்டு வந்தோம். அங்கெல்லாம் பர்மிஷன் தராங்க ஒரு போலீஸு. ஏன் வேளச்சேரியில் தரமாட்டாங்கன்னு தெரியல. வேளச்சேரியில் தரமாட்டேங்கிறாங்களா? இங்கே நடத்துகிறவங்க வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி வேண்டான்றாங்களா தெரில. உண்மையில் என்னை பொறுத்த வரைக்கும் பாட்டு கச்சேரி பா கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கும், ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். எம்ஜிஆர் சார் நேரில் வந்து ஆடினா எப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்கும். டிஆர் வந்து நேரில் பேசிட்டு டைலாக் பேசி டான்ஸ் ஆனால் எப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்கும். எஸ்டிஆர் வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நான் ஓரளவுக்கு நான் மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம், கிளாப்ஸ் பறக்கும். இனி இப்போ இன்னிசை கட்சியை நான் வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக அதை ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். மக்களோட ரெஸ்பான்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்மளுக்கு கொடுத்தா நம்ம ஏரியா நம்மளுக்கு கொடுத்தா சிறப்பாக பண்ணுவோம். நம்மளுக்கு நம்ம ஏரியாவில் கொடுக்க மாட்டாங்க.
ஆ
ம்
பாட்டல்ல காட்டு.
பாட்டில் தண்ணி பிடிச்சிருக்கியா? காட்டுறேன். என்ன பண்ணுறது? ம்
நேற்று பாட்டல்ல சென்னை பொடி.
நேற்று பாட்டில் தண்ணி பிடிச்சானா? நேற்று அந்த பாண்டிச்சேரியில் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்தேன் இல்லையா, இது வரைக்கும் அவ்வளோ கூட்டம் வந்ததே கிடையாது அந்த ஊரில். அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸு. அந்த ஊரில் இருக்கணும் கூட நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ணா சூப்பர்ண்ணா, அப்படியே எங்கள் எங்கள் ஆளுங்க அப்படியே வேற லெவல் ஆகிட்டாங்க, சூப்பர் சூப்பர்னாங்க, அப்படியே தகச்சு போயிட்டாங்க, நல்லா இருந்துச்சு உங்கள் ப்ரோக்ராம் சொல்லிட்டு கமெண்ட் வந்துன்னு இருக்கு. நீங்கள் கமெண்ட் பாருங்களேன், அந்த ப்ரோக்ராம் போயிட்டு அந்த கமெண்ட்டு அங்கே இருக்கிற மக்களை கமெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போது உங்கள் பர்த்டே இல்லாட்டி நிச்சயார்த்தம் இல்லாட்டி ரிசப்ஷன் எங்களை கூப்பிடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் லைஃப் கொடுங்க. ஏன்னா நகல் கலைஞரை வந்து நிறைய இடத்துல மதிக்கிறது கிடையாது, கேவலமாக தான் பார்க்குறேன். அவன் என்னடா ரஜினி மாதிரி இருக்கான், ரஜினி ஜெராக்ஸ்டா அவன், ஏ டூப்புடா அவன்னுவாங்க. ஆனால் அந்த டூப்பு தானே உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடையும் சந்தோஷத்தையும் தராங்க. அது தெரியாது. எங்களுக்குள்ளே இருக்கிற ஆயிரம் கவலையை மறைத்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறோம். காமெடி பண்ணுவோம், மிமிக்ரி பண்ணுவோம், அது ஜாலியாக இருக்கும் உங்களுக்கு.
நீங்கள் செய்வீர்களா? எங்களுக்கு நீங்கள் ப்ரோக்ராம் கொடுப்பீர்களா?
நூதான்
நோ சான்ஸ் தான். இவரே நோ சான்ஸ்ன்றான். கொடுத்து பாருங்க ஒரு வாட்டி. இப்போ இருபதாம் தேதி வந்து நாங்கள் இங்கே போகிறோம், மேட்டுப்பாளையம்.
நூதான்
அங்கே இருக்கிற பிரதர் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு ப்ரோக்ராம் தந்திருக்காரு. ரூமும் புக் பண்ணிட்டாரு. நான் வரதுக்கு ஏசி ரூம் புக் பண்ணியிருக்கேன்னா காலை நீங்கள் இறங்கணும், ரூம் போயிடுங்க. கல்யாண சத்தத்து பக்கத்தில் ரூமு. மல்லிகா சிஸ்டர் அவங்க ஒய்ஃபும் பேசுனாங்க. அவர் பேர் டிஃப்ரெண்ட்டான பேர்.
மல்லிகா.
அவங்க ஹஸ்பண்ட் பேர் என்னது? கரெக்டாக சொல்லு,
செடது
டக்குன்னு வரமாட்டேங்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேராக இருக்கும், நான் சொல்கிறேன் அப்புறம் சேவ் பண்ணிட்டு சொல்லு.
ஜிம்பு பாப்போ பே
ம் விருத்தாச்சலம், அருத்தாச்சலமோ விருதாச்சலமா? சலம் நான் பார்த்து சொல்கிறேன். சலம்னு முடியும். என்ன பேர்? ஐயோ மறந்துட்டேனே. நல்ல மனுஷன், ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர். மரக்கடை வச்சுருக்காருங்க. ஜோசியெல்லாம் பார்ப்பாராம், வாஸ்தெல்லாம் பார்ப்பாராம். நேரில் போய் அவரை பார்க்கலாம் எப்படின்னு சொல்கிறாருன்ட்டு. அருந்தாச்சலம், அருந் அருந்தாச்சலம். நான் சொல்கிறேங்க பிரதர், கோச்சிக்காதீங்க, நான் பார்த்து சொல்கிறேன்.
ஜிம்பு பாப்பா.
ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி, ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராணி பெற்றால் ஒன்பது பிள்ளை, அந்த ஒன்பதிலே ஒன்று கூட உருப்படி இல்லை, உருப்படி இல்லை. ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா. படித்திருந்தும் தந்தை தாயை மதிக்க மறந்தான் ஒருவன், படுக்கையிலே முல்லை வைத்து பார்த்து ரசித்தான்.
ನನ್ನ ಅಯ್ಯ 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 ಅಯ್ಯ
பிடித்த முயல் அத்தனைக்கும் மூன்று கால் என்றான்.
ಅಯ್ಯ ಅಯ್ಯ. ஏ ஏய் நொக்க நொக்க அன் ஒட்டு அன்
இங்க கிட்ட எங்க வைக்க? ஒட்டி எங்க எங்க வைக்கணும்?
போட்டு
போடல விட்டோம். ஒருவன் பெண்டாட்டியின் கால்கள்.
புலி
ஆ போ பார்த்து எரி இல்லை இங்க. அவ்வளோதான், கொஞ்சோண்டு தான் பாரு.
புட்டு கட்ட மண்ணத்தோ.
அதாவது போன ஜென்மத்தில் நான் இருக்க பெருசாக கடன் பட்டிருக்கேன். கடன் பட்டதால தான் என்ன போன ஜென்மத்தில் கட் இருற சொல்கிறத கேள்றேன்.
ஏய்
உங்ககிட்ட ஏதோ கடன் கடன் அந்த கடனை தீர்க்க தான் இந்த ஜென்மத்தில் உனக்கு அண்ணா பிறந்திருக்கேன், நீ எனக்கு தம்பியாக பிறந்திருக்கேன்.
ஏய்
போன ஜென்மத்தில் நான் இவனும் பாவம் பண்ணியிருக்கேன். இவனு ஆ விட்ரு விட்ரு விட்ரு.
அதான் அடிக்கிறான், கடிக்கிறான். இவனை வந்து கழுவுறேன், குளிப்பாட்டுறேன், சேவ் பண்ணுறேன், சாப்பாடு தரேன், டிஃபன் தரேன், எல்லாம் பண்ணி ஏ ஏ ஏன்னு மாடு மேய்க்கிறான் பாருங்கள்.
ஏய் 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 ஏய்
அடிக்கிறான், கடிக்கிறான். ஒரு தடவைனாச்சும் அண்ணான்னு கூப்பிட சொல்.
தாத்தி ஊட்டி
வேணாம் வேணாம், ஒரு தடவைனாச்சும் அண்ணான்னு கூப்பிட சொல். நீ அண்ணான்னு ஒரு தடவை கூப்பிட்றாங்க, அண்ணான்னு கூப்பிடு.
தாத்தி ஊட்டி கட்டு மல்லத்தோ
சரி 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 சரி, பாத்ரூம் போ. ஆ பாருங்கள், அங்கே மூஞ்சி காமி. இப்போ நல்லா மூஞ்சி காமி, மூஞ்சி நல்லா ஆயிடுச்சா பாருங்கள். ஷேவ் பண்ணி ஆ நல்லா இருக்குல்ல.
நல்லக்கு பாபு புட்டு கட்டு பண்ணத்தோ.
கட்டை மலை, எந்த கட்டை மலை இங்கே வைக்கிட்டா பாரு.
ம்
ஓகே சரி ஓகே. இப்போ என்ன பண்ணலாம்? பாத்ரூம் போ. ஒரு தண்ணி ஊற்றியாச்சு, இன்னொரு தண்ணி சூடாகிட்டு இருக்கு. பாய் சொல்லு.
பாய். பாத்ரூம் போகிற பாய் பாய் டாடா பாய் டாடா.
Bye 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 bye. ஏன் குளிப்பாட்டு வரேன்.
ஆ
இவன் ஒரு தடவை பாபு அண்ணான்னு சொல்ல சொல்லுங்கள், இவனை குளிப்பாட்டுறேன். No chance. அப்புறம் உள்ள வச்சிருக்கியா?
டபுள் லத்து.
வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன். நானா வேலைக்காரனா? நீ வைக்க மாட்டியா? ஆ நானா வேலைக்காரனா? டப்பாவில் வை, டப்பா எடு, தலைகாணி எடு, பாய் எடு, பெட்ஷீட் எடு, ஆ ஸோ இதை கழுவு, அதை கழுவு, முன்னாடி ஷேவ் பண்ணு. இந்த மாதம் ஆனால் முன்னாடி ஷேவ் பண்ணணும் அவனுக்கு கீழே. அதில் ஆ நகண்டா நகட்டும் உங்கள் சார் டொக்கு சார் உங்கள் சார். இங்கே பாருங்க, நகத்தை எவ்வளோ பெருசாக வளர்த்து வச்சுருக்கான். அவனே கீறிக்கிறான். கை காமி, இந்த பாருங்க, இங்கே காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ பெருசாக கீறிட்டு இருக்கான் பாருங்க. தெரியுதுங்களா? நீட்டாக கீறினான். அவன் நகம் வந்து அவனுக்கு அவ்வளோ பெருசாக கீறி இருக்குது. எதுக்கு அவ்வளோ பெருசாக? எதுக்கு உனக்கு நகம் அவ்வளோ பெரிய? நான் இப்போ இப்போ என் கையை போட்டு ரத்தம் வருதுங்களா? சிவப்பாயிடுச்சு பாருங்கள். நான் வாங்கி வந்து வர்றேன் அந்த மாதிரி. பாய் சொல்லு.
பாய்.
சாப்பிட போகிறேன்னு சொல்லு.
பாத்ரூம் எட்டி
சாப்பிட போகிறேன். ஆ பாத்ரூம் தான் இட்லி.
பாத்ரூம் எட்டி என்ன இந்த கொல்லி இந்த எட்டி இந்த கொல்லி.
சரி ஓகே, பாய் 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 பாய். வாங்க, அங்கே விடுங்க. இவன் வேலை செஞ்சே நான் போயிடுவேன் போல்.